வணக்கம் சொந்தங்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இன்றைக்கான வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ரெசிபி. இன்றைக்கி எங்களோட 5th anniversary friends. இன்றைக்கி நாங்கள் என்னெல்லாம் சொதப்பல் பண்ணணும், என்னெல்லாம் வெளியில் போய் என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே சாரா குட்டி, பவுல் குட்டி என்னென்ன சேட்டை பண்ணுறாங்கன்னு பார்த்துடலாங்களா? இதில் காலையில் எழுந்து சாரா குட்டி ஆட்டம் ஆடிட்டு இருந்தாங்க. அவளை தூங்க வைக்கிற அப்படிங்கிற பேரில் பாட்டு பாடிட்டு இருந்தாங்க. நமக்கு என்ன டே இருந்தாலும் ஆனிவர்சரியாக இருந்தாலும் நமக்கு ஹாலிடே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். பெட்டெல்லாம் நீட் பண்ணி கூட்டிட்டு ஃபஸ்ட்டு பெட்டு மேலே இருக்கிற கிளாத்தெல்லாம் மாற்ற வேண்டியது இருந்தது. அதெல்லாம் இன்றைக்கி பெட்ஷீட்லாம் மாற்றினேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்றைக்கி ஃபஸ்ட்டு இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். பாருங்கள், இந்த பொம்மையோட கண்ணெல்லாம் எப்படி நோண்டி வச்சுருக்காங்கன்னு. நான் எப்படி venpongal பண்ணுவேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி ஆயில் ஊற்றிக்க போகிறதில்ல, அடுப்பில் வந்து குக்கரில் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். குக்கர்லேயே தான் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு 3 ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டதுக்கப்புறம் மிளகு, சீரகம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி வந்து ஒரு துண்டு தட்டி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதக்கி விட்டுறலாம். முந்திரி பருப்பு தேவைப்பட்டால் முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க. நான் முந்திரி பருப்பு இல்லை, அதனால் போடல. பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பிலையும் இந்த ஸ்டேஜ்லேயே போட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுறலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கடைசியாக வதக்கி விடுறதை விட நம்ம சமைக்கும் போதே, அதாவது ஸ்டார்டிங்லேயே வந்து வதக்கிட்டு அப்புறம் அரிசியும் பருப்பும் போட்டு செய்யும்போது நல்லாவே இருக்கும். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் 1.5 டம்ளர், 1 டம்ளர் அரிசி, அரை டம்ளர் பருப்பு போட்டிருக்கேன். அதுக்கு 5 கப் தண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவில் தண்ணி வச்சுக்கிட்டா கரெக்டாக இருக்கும். 1க்கு 3 அப்படிங்கிற அளவில் வச்சுருக்கேன். பருப்புக்கு வந்து 2 கப் அப்படின்னு வச்சுருக்கேன். ஸோ அப்போ நமக்கு கரெக்டாக இருக்கும், ரொம்ப குறைவாகவும் இல்லாமல். அரிசி வந்து பச்சரிசி ஊற வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல அரிசிலையும் பண்ணலாம். பச்சரிசியை நல்லா கழுவிட்டு பண்ணும்போது பொங்கல் நல்லாயிருக்கும். நம்ம கலருக்காக கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் போட்டு தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
இதுக்கு கொதி வர வேண்டிய அவசியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் நம்ம அரிசி வந்து நல்லா கழுகி இதில் சேர்த்துக்கலாம். அரிசி ஊற போடும்போதே ஃபஸ்ட்டு பச்சரிசி நல்லா கழுகிட்டு பருப்பை நல்லா கழுகிட்டு அதுக்கப்புறம் வேறு தண்ணியில் ஊற போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சாதத்தில் போட்டுக்கோங்க. அப்போ வந்து பச்சரிசியோட வாசமே சுத்தமாக இருக்காது. அதுக்கப்புறம் அரிசி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அரிசி போட்டுட்டு தேவையான அளவு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு உப்பு சேர்த்த வேண்டியதுன்னா சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மூடி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து பச்சரிசி கழுவுறதுல வந்து நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுவோம். பச்சரிசி நல்லா கழுவலை அப்படின்னா டேஸ்ட் வந்து நமக்கு வந்து ஒரு மாதிரி ஆகிடும். தண்ணியும் நம்ம கரெக்டாக வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி நீங்கள் கட்டாயமாக செஞ்சு பாருங்கள். கடைசியாக கொத்தமல்லியும் நம்ம தூவி விட்டுடலாம். கொத்தமல்லி வந்து கடைசி ஸ்டேஜில் இந்த நேரத்தில் தூவி விட்டால் நமக்கு பொங்கல் ஆனதுக்கப்புறம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மூடி போட்டு ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது விசில் ஆகிறதுக்குள்ளே நான் வந்து தேங்காய் சட்னி பண்ணியிருக்கேன். பச்சை மிளகா போட்டு தேங்காய் சட்னி அரைங்க ஃப்ரெண்ட்ஸ். காஞ்ச மிளகா போட்டு செய்கிறத விட பச்சை மிளகா போட்டு செஞ்சால் தான் பொங்கலுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. தண்ணி கரெக்டாக இருக்குது. பொங்கலும் கரெக்டான அளவில் குழஞ்சி வந்திருக்கு. அடி கூட பிடிக்கவே இல்லை. 5 விசில் நான் விட்டு எடுத்திருக்கேன். உங்கள் குக்கரில் எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி, ஏன்னா உங்கள் குக்கரில் ஒரு மாதிரி ஆகலாம். 3லேருந்து 5 விசில் விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். 6 விசில் கூட விடலாம். பொங்கல் உங்களுக்கு எந்த அளவுக்கு குழைவாக வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு அவங்க அப்பாவுக்கு போட்டிருந்தா பொங்கல்னா அவங்க அப்பாவும் சரி, சாரா குட்டி பவுலுக்கும் சாராக்கும் சேர்த்தே அவங்க அப்பா தட்டிலே போட்டேன். ஆனால் வந்து அவங்க தனியாக சாப்பிடல, எனக்கும் தனியாக வேணும் அப்படின்னு சொல்லி வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால சாரா குட்டிக்கும் பவுலுக்கும் தனியாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அவங்களும் தனியாக சட்னி ஊற்றி கொடுத்துட்டேன். சட்னி இல்லாமல் சாப்பிட மாட்டாங்க. நான் அளவான காரம் தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுவேன், எப்பவுமே அதிக காரம் பண்ண மாட்டேன். ஆனால் பொங்கல் இந்த டைம் கொஞ்சம் காரம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. பச்சை மிளகா வந்து கொஞ்சம் நல்லாவே காரமாக இருந்தது. சட்னி காரம் கம்மியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு. பவுல் தனியாக சாப்பிட்டுக்குவாங்க. இந்த சாரா குட்டி தான் ரொம்ப குறும்பு பண்ணுறது பாருங்க, அவரே எடுத்து கம்முன்னு சாப்பிட்டுப்பாரு. ஆனால் சாரா குட்டி என்னோட மடியில் வந்து உட்காந்து சாப்பிட்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கூட்டி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. பவுலு அவரே சாப்பிட்டுக்குவாரு. சாராவோட மிஸ்டேக்கை நாங்கள் பவுல் கிட்ட சரி பண்ணிக்கிட்டோம். எப்பவுமே ஃபர்ஸ்ட் குழந்தைய வளர்த்துறதே நம்ம யாருக்குமே தெரியாது, ரெண்டாவது குழந்தைய கரெக்ட் பண்ணிப்போம். பால் கொட்டிச்சா? அச்சோ, சரி கழட்டிக்கலாம், வேறு போட்டுக்கலாமா?
உங்கள் வீட்லேயும் குட்டீஸ் இருந்தால்
நீங்கள் ஃபர்ஸ்ட் குழந்தைய விட செகண்ட் குழந்தைய நிறைய சேஞ்ச் பண்ணியிருப்பீங்க. கண்டிப்பாக அப்படி பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, ஒரு நாளைக்கு ஒரு 10, 15, 20 ட்ரெஸ்ஸுக்கு மேலே மாற்றிடணும். இதை மாற்றி விடு, அதை மாற்றி விடு, பால் கொட்டிச்சு, தண்ணி கொட்டிச்சுன்னு பவுலும் சரி சாராவும் சரி 2 பேருமே இந்த வேலை தான் பண்ணுவாங்க. பாருங்க, பவுல் தன்னை போல எழுந்திரிச்சு பெட்டு மேலே படுத்துன்னு பால் குடிச்சுக்கிறாங்க. அவங்களே அவங்க வேலையை பண்ணிப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்பவுமே பவுல் எந்த தொந்தரவும் பண்ண மாட்டார் ஃப்ரெண்ட்ஸ். அவருக்கு வயிற்று கொடுத்தா போதும், அவர் அவர் பாட்டுக்கு இருந்துப்பாரு.
மத்தச்சிரேன். நல்ல பையன்.
இல்ல. பால் பால் குச்சிதான்.
அப்புறம் ரெண்டு பேருக்கு தலைக்கு எண்ணெய் வச்சு விட்டுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி தான் கொஞ்சம் அப்படியே வெயில் அடிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் ரெண்டு பேருக்கு எண்ணெய் வச்சு குளிக்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அவங்க அப்பா வண்டி கழுவல அப்படின்னு சொல்லி வண்டி எடுத்துட்டாரு. பவுலு வண்டி விட்டு இறங்க மாட்டேங்கிறாரு. வண்டி எடுத்தாவே நம்ம வெளியில் போகணும் அப்படின்னு சொல்லி கிளம்பிடுறாரு. எப்போ பாரு சாராவே கூட்டிகிட்டு போகிறாங்க, பவுலை கூட்டிகிட்டே போகிறதில்ல. அதனால இப்போ பவுல் கொஞ்சம் உஷாராயிட்டாரு, நம்மளும் கூட போயிடணும் அப்படின்னு சொல்லி வண்டியில் ஏறி உட்காந்துக்கிறது. உட்காரல நின்றுக்கிறாரு. நின்றுட்டு என்னையும் கூட்டிகிட்டு போங்கன்னு. வண்டி கழுவுன்னு இறங்குடா அப்படின்னா அவர் இறங்கவே இல்லை. அவர் வண்டி சைக்கிளெல்லாம் மார்னிங்கே எல்லாம் எடுத்து கழுகிட்டு இருந்தார் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் காலையில் வந்து எங்களுக்கு போயிடுச்சு. அதுக்கப்புறம் அவர் வெளியே வேலை பார்க்க நான் வீட்டுக்குள்ளெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். பிள்ளைங்களும் வெளியே தான் விளையாண்டுட்டு இருந்தாங்க. சாராக்குட்டி வெளியிலே சைக்கிள் ஓட்டிட்டு இருந்தாங்க.
எங்க சத்த போடுறேன்.
இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் சாராக்குட்டி பேசிட்டு சைக்கிள் ஓட்டிகிட்டு இருந்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் மேகி வேணும்னு வெளியே நின்று கேட்டுகிட்டே இருந்தாங்க.
ம். ம்.
அதனால் வந்து மேகி செஞ்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு போட்டு மேகி செஞ்ச உடனே பவுலு சாராவும் வாயில் பாருங்க எப்படி போட்டு சாப்பிட்டு இருக்காருன்னு. மேகி சாப்பிட்றேங்கிற பேரில் எல்லாத்தையும் உழப்பி வச்சிடுறது நல்லா. அப்புறம் சாராக்குட்டி சாப்பிட்டு அப்புறம் எழுந்து போயிட்டாங்க. அவங்களுக்கு வேணாம், அவங்க கோச்சிக்கிட்டாங்களாம். எனக்கு மேகியை வாய்க்கு பிடிக்கல ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ரெண்டு தோசையும் அப்புறம் முட்டை குழம்பு நைட் பண்ணியிருந்தோம், அது கொஞ்சம் இருந்தது, அது சாப்பிட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி தேட்டருக்கு வெளியில் போகிறதா இருந்தோம். ஸோ அதனால் கொண்டக்கடலை இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். கொண்டக்கடலை வந்து வேக வச்சு அவிச்சு எடுத்துகிட்டு போயிடலாம். ஸ்நாக்ஸுக்கு பிள்ளைங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று எடுத்துகிட்டு போவேன். அதுக்கு இன்றைக்கி வந்து கடலை வேக வச்சு எடுத்துகிட்டு போயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வெளியில் கொஞ்சம் வேலை இருந்தது. என்னதான் ஆனிவர்சரியாக இருந்தாலும் இன்றைக்கி அவருக்கு லீவ் டே இல்லைங்களா, அந்த பேங்க் வேலையை கொஞ்சம் முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் வேலையெல்லாம் மார்னிங் ரொட்டீன் எல்லாம் முடிச்சுட்டு அவங்க அப்பா வண்டி கழுவ வேண்டியதெல்லாம் கழுவிட்டாரு. நானும் கொஞ்சம் சமைக்க வேண்டியதெல்லாம் சமைச்சிட்டு நாங்கள் வெளியில் கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எப்போ டே மார்னிங் ரொட்டீன் நமக்கு என்ன டேவாக இருந்தாலும் ஒரு நாள் கூட ஹாலிடே இல்லை, ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். ஸோ அதனால் அருமையாக வந்து கடலை வேக வச்சுட்டேன். குழம்புல சாப்பிட்றத விட குழந்தைங்க வந்து இதில் நல்லா சாப்பிட்டுக்கிறாங்க. குழந்தைங்க வெள்ளரிக்காய் எடுத்துகிட்டு வந்து எனக்கு வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கடிச்சு விளையாண்டுருந்தாங்க. சரி அவங்களுக்காக தோலெல்லாம் சீவி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாராக்கும் பவுலுக்கும் ரெண்டு பேருக்கும் கொடுத்துட்டேன். வெள்ளரிக்காய் எங்கள் ரெண்டு குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுலேயும் சால்ட் போட்டு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். எப்போ வெள்ளரிக்காயில் வந்து காரம் போட்டு சாப்பிட்றத விட சிம்பிள் ஆகிடும் சால்ட்டு அதிகமாக இல்லை, ஒரே ஒரு வெள்ளரிக்காய் இருக்கங்காட்டி அதனால் கொஞ்சம் சால்ட் போட்டுக்கிட்டேன். சாரா குட்டி எனக்கும் சால்ட் வேணும்னு கேட்குறாங்க.
கொஞ்சம் உப்பு போடுங்க.
உப்பு போடணுமா உனக்கும்?
போடு. சாரா குட்டி எப்பவுமே மரியாதையாக தான் ஃப்ரெண்ட்ஸ் பேசுவாங்க. குழந்தைங்க பேசும்போதே நம்ம இப்போ சொல்லி கொடுக்கணும், கொடுங்க, பண்ணுங்க, செய்யுங்க அப்படின்னு கேட்க சொன்னோம்னா அவங்க பாருங்களேன் இப்போது போடுங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி வந்து சின்ன வயசுலேயே நம்ம என்னென்ன சொல்லி கொடுக்குறோமோ அது சின்ன வயசுலேருந்தே பழகிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் துணி மிஷினில் ஓடி அதுவும் முடியிற ஸ்டேஜ் ஆச்சு. அதை எடுத்து காய போட்டு நாங்கள் ரெடி ஆகிட்டோம். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ஆனிவர்சரிக்கு நாங்கள் சிம்பிளாக ரெடி ஆயிருந்தோம். இந்த வருஷம் என்னென்னமோ பிளான் பண்ணியிருந்தோம், அம்மா அப்பா வருவாங்க, கேக்கெலாம் வெட்டலாம், வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது அப்படியே உல்ட்டா ஆயிடுச்சு. அம்மா அப்பா முன்னாடி கிளம்பிட்டாங்க. அதனால் நாங்கள் எதுவுமே பண்ணலை. சும்மா வெளியில் போயிட்டு சாப்பிட்டு இந்த பேங்க் வேலையை முடிச்சுட்டு ஈவினிங் தேட்டர் போயிருந்தோம். நாங்கள் அதையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன், அடுத்தடுத்து பார்க்கலாம். நாங்கள் வந்து கிளம்பிட்டோம் மார்னிங்கே. இந்த கேரளா சாரி இது கட்டியிருந்தேன். நாங்கள் என்னமோ காலையில் ரெடி ஆகி போயிட்டோம். காலையில் போக போக அப்படியே வந்து மழை வர ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ரெடியாகி போனதே எல்லாம் வேஸ்ட் ஆகிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் பேங்க்லேயே ஆஃப் டே ஆகிடுச்சு. நாங்கள் இங்கேருந்து திருப்பூர் போக வேண்டியிருந்தது. பல்லடம் தாண்டி திருப்பூரில் தான் பேங்க், எங்கள் branch nearby Central Bank of India.
இங்கே.
Half day முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஹோல் டேவே இங்கேயே ஸ்பெண்ட் பண்ண மாதிரி ஆகிடுச்சு. 2 o'clock மேலே ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். லஞ்ச் டைமே வந்துருச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வெளியில் ஒரு கடையில் பிரியாணி வாங்கி சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பவுலுக்கு தனியாக இலை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு இலை போடுங்கன்னு கேட்டுட்டு மம்மா மம்மான்ட்டு இருந்தார். அதில் அவருக்கு இலை போட்டுட்டு பிரியாணியும் பரோட்டாவும் மதியம் சாப்பிட்ருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். சாராக்குட்டி சாப்பிட்ருந்தாங்க. பிரியாணி நல்லாவே இருந்துச்சு. நாங்கள் பல்லடம் தாண்டி வந்து சாப்பிட்டோம். டேஸ்ட் வைஸ் ரொம்பவே நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு திருப்தியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். 3 o'clock 4 o'clock ஆயிடுச்சு. ஒரு பார்சல் வந்துருந்தது. இது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, என்னோடய ஹஸ்பண்ட் ஃபோனில் டிஸ்பிளே ஃபுல்லாக போயிருந்தது. மேக்ஸ்பி அப்படிங்கிற வெப்சைட்டில் 1500லேருந்து 2000க்குள்ளே தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்துச்சு. கடையில் கேட்கும்போது எபோ 5000 சொல்லியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வராதோ அப்படின்னு நினச்சே போட்டோம், ஃபேக்காக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அருமையாக டெலிவரி ஆயிருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம டிஸ்பிளே எல்லாம் வந்து நம்ம கடையில் போய் அவ்வளோ இவ்வளோ விலை கொடுக்கறதுக்கு நம்ம ஆன்லைன்லேயே நம்ம கரெக்டாக இப்படி வாங்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். இதை கடையில் இருக்கிறவங்க தான் ஒட்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவானுங்க. மற்றபடி வந்து நம்ம 2-3 கடை விசாரித்து தேடி பிடிச்சோம்னா நமக்கு நல்லா பக்காவாக வந்து ஒட்டி கொடுத்துருவாங்க. பின்னாடி வந்து பேனலோடு கொடுத்துருந்தாங்க, LCD பேனலோடு கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக நான் வந்து இதை ஷேர் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து படத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னத்து நாளே டிக்கெட் போட்டோம் இந்தியன் 2க்கு. மார்னிங்கே வெளியில் போயிட்டு நல்லா மழையில் நனைஞ்சிட்டோம். இப்போ ஈவினிங்கும் நல்லா மழை ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலி டிலே ஆகிடுச்சு, என்னால் தான் லேட்டு. நான் தான் உட்காந்து கொஞ்சம் துணி கட் பண்ண வேண்டியது கட் பண்ணி தைச்சிட்டு இருந்தேன். மழையும் வேறு வந்துட்டு இருந்தது. அவங்க அப்பா புலம்பிகிட்டே வந்தார், 6:15 படத்துக்கு எப்போ கூட்டிகிட்டு வர, சீக்கிரம் ரெடி ஆக மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நாங்களும் அவர் பேச்சு கேட்டுகிட்டே அப்படியே ரெடி ஆகிட்டோம். ஈவினிங்கு படத்துக்கு போயிட்டோம். ஆனால் சீன் மிஸ் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டார்டிங் படம் ஸ்டார்ட் ஆகும்போதே போகல, ஒரு 5 நிமிஷம் டிலே ஆகி தான் போனோம். மழையும் வந்துட்டே இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வாய்ஸே பார்த்தீங்களா ஒரு மாதிரி இருக்குது, நல்லா சளி பிடிச்சிருச்சு.
நல்லா அப்படி மழையில் நனைஞ்சிட்டோம். குழந்தைங்களுக்குலாம் ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு மட்டும்தான் கொஞ்சம் கோல்டு ஆகிட்டுருக்கு. லைட்டாக சாராக்கு மட்டும் கோல்டு. இந்த சீன் பட ஆரம்பித்து கொஞ்ச நேரம் கழிஞ்சு இந்த சீன் மேலேருந்து விழுகும்போது இந்த ஓரத்தில் தான் நாங்கள் வந்து வந்தோம். பாருங்கள், பவுல் கம்முன்னு இருந்தார். அவர் அப்படியே டயர்ட் ஆகிட்டார். சாரா குட்டி பிஸ்கெட் சாப்பிட்டு இருந்தாங்க. நான் போகும்போதே பிஸ்கெட் வாங்கிட்டு போயிடுறது ஃப்ரெண்ட்ஸ் குழந்தைங்களுக்கு. அது இது உள்ளே சாப்பிட்றதுக்கு பிஸ்கெட் சாப்பிட்டு இருந்துப்பாங்க. அதுக்கு கடலையும் தாளிச்சிட்டு போயிருந்தேன். கடலையும் எடுத்துகிட்டு இன்ட்ரோவில் தான் போய் கடலை எடுத்துகிட்டு வந்து வண்டியில் வச்சுட்டு வந்துட்டோம். அது ஒன்றும் சொல்கிறதில்ல, குழந்தைங்களுக்கு உண்டான ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிராஜ் தேட்டர் தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் புக் பண்ணது சூலூர். படம் நல்லா இருந்தது ஓரளவுக்கு. நாங்கள் ஒரு டைம் படம் பார்க்கலாம் அப்படிங்கிறத சொல்லலாம். ஃப்ரண்ட் சீட்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டிருந்தோம். எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா பாருங்கள், ஒரு டிக்கெட்டும் கம்மி, இன்னொன்று குழந்தைங்க ஆடுறதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். அது சென்டர் சீட் புக் பண்ணிடுவேன், அப்போ தான் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும் படம். சாரா குட்டி உர்ரா உர்ரா சாங்க்கு பயங்கரமாக ஆடி வைப் பண்ணிட்டு இருந்தாங்க. ஈவினிங் 6:15 ஷோ தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிருந்தோம். அதே முடியறக்கே நைட் ஆகிடுச்சு, 9:30க்கு மேலே ஆயிடுச்சு. அப்புறம் என்ன பண்ணுறது, வீட்டில் போய் எங்கே சமைக்கிறது? நைட்டு டின்னரையும் வெளியிலே பார்த்துக்கிட்டோம். சாரா குட்டி பயங்கரமாக என்ஜாய் பண்ணாங்க அந்த ஒரு பாட்டுக்கு தான். மற்றபடி இதில் பாட்டே இல்லை இல்லைங்களா, 1-2 சாங் தான் இருக்குது. இந்த பாட்டுக்காகவே நாங்கள் முன்னாடியே சொல்லிகிட்டே போயிருந்தோம், உர்ரா உர்ரா சாங் வருது அப்படின்னு சொல்லிட்டு. பாட்டு முடிஞ்சும் குழந்தை ஆடிட்டே இருந்தாங்க. பவுலும் ஆடிட்டு இருந்தாங்க. பவுல் கொஞ்சம் டயர்டாயிட்டாங்க, ஆனால் சாரா குட்டி ஆடிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கடலை கொண்டு போயிருந்தோம். கடலை சாரா குட்டிக்கு பருப்பு பருப்புன்னு அவங்க எப்பவுமே சாப்பிடுவாங்க. தேட்டரில் டான்ஸ் ஆடிட்டே சாப்பிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒரு ஐஸ்கிரீம் வாங்கினோம், அது சாரா குட்டி சாப்பிட்டு அப்புறம் பவுலுக்கு கொடுத்துருந்தாங்க. அவரும் கீழே மேலெல்லாம் போட்டு உருட்டிட்டு இருந்தார். நைட்டுக்கு வெளியில் வந்து பரோட்டா, சிக்கன் ரைஸு, குழந்தைங்களுக்காக தோசை வாங்கியிருந்தேன். பவுலும் சேர்ந்து சாப்பிட்டாங்க. இன்னைக்கான டே எங்களுக்கு இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் போச்சு. பேங்க்கில் ஹாஃப் டே போயிடுச்சு. அப்புறம் மழையில் ஒரு பாதி நாள் போயிடுச்சு. அதுக்கப்புறம் பேலன்ஸ் நம்ம படத்துக்கு போயிட்டு வந்தோம். படத்துக்கு போயிட்டு வந்தது ரொம்ப லாஸ்ட் இயரே ஃபஸ்ட்டு ரெண்டு பேரோட பர்த்டே கொண்டாட வேண்டாம், ஆனால் ஆனிவர்சரி கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருந்தோம். ஆனால் இந்த டைம் வந்து கொஞ்சம் டைம் சரியில்லை. நெக்ஸ்ட் வருஷம் கலக்கலாக பண்ணிடலாம். ஹஸ்பண்டுக்கு கண்டிப்பாக ஒரு கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். கண்டிப்பாக நான் அதையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, love you guys, bye, thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.